சுதாகரை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு அவங்க பாக்யா போகிறாங்க. இப்போ பாக்யா வந்து 60 லட்ச ரூபா பணம் எனக்கு வேணும்னு சொல்லவும் இப்போ சுதாகர் சொல்கிறாங்க, அதெல்லாம் தர முடியாது, அது 20 லட்ச ரூபா தான் போகும், அதனால் 20 லட்ச ரூபா தான் தருவேன் அப்படிங்கும்போது, என்னங்க பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ நீ 20 லட்ச ரூபா தந்தாலும் நான் வாங்க மாட்டேன், நான் கேட்ட பணத்தை தரலன்னா அதுக்கப்புறமா என்ன உங்களை பற்றி எங்கள் வீட்டில் நான் எல்லாத்திட்டும் நான் சொல்ல வேண்டியது வரும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி ஃபைனலாக உங்களுக்கு நான் 50 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாக்கியா சொல்கிறாங்க, நான் கேட்ட ரூபா நீங்கள் தரல, ஆனாலும் வேறு என்ன பண்ணுறதுக்கு, நீங்கள் வந்து சொல்லக்கூடிய ரூபாயை தாங்க அப்படின்னு சொல்லவும் 50 லட்ச ரூபாயை கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா அந்த பணத்தை கொண்டுட்டு போய் அவங்க பேங்கில் போய் அந்த கடனெல்லாம் அடைச்சிருந்தாங்க. அடைச்சி போக மீதி பணத்தை அவங்க எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரவும் அப்போ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அவங்க பார்த்தோம்னா கோபி அவங்க அம்மா செல்லின்னு எல்லாருமே கொஞ்சம் கோபத்தோட தான் இருக்கிறாங்க பாக்கியா கிட்ட. அப்போ வந்து கோபியோட அம்மா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரி பாக்கியா, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அதாவது பொண்ணை கெட்டி கொடுத்துட்டு அவர்கிட்டயே நீ பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, அதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கு அப்படிங்கவும் அப்போ நான் இவ்வளோ ரூபா நான் கடன் பட்டிருக்கேன், அது உங்களால் தர முடியுமா என்ன அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கோபியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ பேசுறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அதுக்காக சம்மந்திக்கிட்ட போய் நீ பணத்தை வாங்கிட்டு வந்து உன் கடத்தை அடைச்சிருக்கிறியே, நாளைக்கு நம்ம பொண்ணை வந்து நல்லா வச்சிருப்பாரா என்ன அப்படிங்கவும், என் பொண்ணை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர் என் பொண்ணை மட்டும் ஏதாவது பண்ணினாரு அதுக்கப்புறமா என்னுடைய சுயரூபத்தை அவர் பார்க்க முடியுது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அங்கேருந்து போயிருந்தாங்க. அப்போ கோபியோட அம்மா சொல்கிறாங்க, இந்த பாக்கியா பண்ணுறது எதுவுமே சரியில்லை அப்படிங்கவும் அப்போ கோபி சொல்கிறாங்க, என்னம்மா நீ பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், பாக்கியா சொல்றதுலயும் நியாயம் இருக்குதுல்ல, ஆமா இவ்வளோ பெரிய தொகையை வந்து அவள் எப்படி அடைக்க முடியும், அவள் அந்த ரெஸ்டாரண்ட்டை தானே நம்பிட்டு இருந்தா, அப்படி இருக்கும்போது இவ்வளோ ரூபாயும் வந்து அவள் எப்படி இந்த கடத்தை அடைக்க முடியும், அதனாலதான் அவள் கேட்டதுல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லவும், என்னடா பொண்டாட்டி தாசனா மாறிட்டியே என்ன, இப்பமெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், பாக்கியாவுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படிங்கவும் அப்போ கோபி சொல்றாங்க, இல்லம்மா பாக்கியாவோட நிலைமையில இருந்து பாருங்க, அப்பந்தான் அவளை பத்தி உங்களுக்கு தெரியும், என்ன இருந்தாலும் சரிதான், சம்மந்தி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரு, இன்னொரு ரெஸ்டாரண்ட்டும் வந்து பாக்கியாவோட கையை விட்டு போயிடுச்சுது, அப்பா அந்த கடத்தை எப்படி அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கோபியோட அம்மா சொல்றாங்க, எல்லாம் நல்லா தான் பேசுற, ஆனாலும் நீ என்ன சொன்னாலும் சரிதான், என்னால் சமாதானமாகவே முடியாது, அவ வந்து சுதாகர் சம்மந்திக்கிட்ட வந்து பணம் வாங்கினது தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் இனியாவோட வாழ்க்கை நீ என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு முன்னாடியே நம்ம இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை நம்ம திறந்தே தீரணும், நம்ம கையில் தான் மீதி இவ்வளோ பணம் இருக்குதுல்ல, கொஞ்சம் பணத்தை நம்ம வேலை பார்க்கப்பட்டவங்ககிட்ட கொடுத்துடலாம், மீதி பணத்தை வச்சு கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்த பிஸ்னஸை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாக்கியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா செல்வி வரவும் அப்போ செல்வி வந்து பாக்கியத்திட்ட கேட்குறாங்க, என்னக்கா அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது, அவர் கொடுத்த ரூபாயில வந்து கொஞ்சம் ரூபா நம்ம வேலை பார்க்கப்பட்டவங்ககிட்ட எல்லாம் நான் கொடுத்தாச்சுதுல, இன்னும் மீதி ரூபாய் இருக்கத்தான் செய்யுது, அந்த ரூபாயை வச்சு நம்ம புதுசாக நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குக்கா, ஆனால் 10 லட்ச ரூபா பணம் பத்தாதுலாக்கா அப்படிங்கும்போது, இல்லை நம்ம ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் ஒன்று வாங்கினோம்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவங்க சாதனம் எல்லாமே வச்சு தானே தந்தாங்க, அந்த மாதிரிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டு நம்மளுக்கு கிடைச்சதுன்னா நம்ம வந்து வாடகை மட்டும் கொடுத்தா போகிறோம், அப்போது நம்மளுக்கு இந்த பணம் போகிறோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியாக்கா நீ சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்குது, சரி அப்போ நம்ம அந்த மாதிரிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் நம்மளுக்கு கிடைக்கணும்ல அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், முயற்சி பண்ணுனா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போகாது, அவர் கண் முன்னாடியே நான் வாழ்ந்து காட்டுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு பாக்கியா சொல்லவும், அக்கா அந்த சுதாகருக்கு வந்து நீ சரியான ஒரு பதிலடி கொடுக்கணுங்க, உன் சம்மந்தி தான், ஆனாலும் வந்து அவர் உன்னை நடுத்தருல நிற்க வச்சார்ல, அவர் சும்மா விடக்கூடாதுக்கா அப்படிங்கும்போது அப்போ பாக்கியாவும் சொல்கிறாங்க, அவருக்கு மட்டும் இல்லை என் மாமியாரும் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் நான் வாழ்ந்து காட்டணும், அடுத்து ஒன்றும் இல்லை 2-3 ரெஸ்டாரண்ட் நம்ம வாங்குவோங்க அப்படின்னு சொல்லி செல்வியும் வந்து இந்த மாதிரிக்கு பேசுகிறத பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாரு செல்வி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் துன்பப்படும் போதும் சரி, நான் கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் இருக்கும்போது எனக்கு வந்து உதவியாக இருந்தது நீ தான், உன்னை நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது, என்னக்கா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லை சார் செல்வி, என்ன இருந்தாலும் சரிதான், என் வீட்டில் உள்ள ஆளுங்க கூட என்னை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை தப்பு தப்பாக தான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்க பேசுகிறாங்க, ஆனால் நீ மட்டும் எப்போவுமே என் கூட இருந்துக்கிட்டு கரெக்டாக பேசுகிற பற்றியா, இந்த மாதிரி ஒருத்தி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கவும் அப்போ செல்வி வந்து கண் கலங்குறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, ஏன் செல்வி நீ கண் கலங்குற, அழாத செல்வி அப்படிங்கும்போது, இல்லைக்கா என்ன இருந்தாலும் சரிதான், உன் வீட்டுக்கு சம்மந்தியாக வர பாக்கியம் எனக்கு கிடைக்கல, என்ன இருந்தாலும் சரிதான், எனக்கு வசதி இல்லைலாக்கா அப்படிங்கும்போது, இங்கே பாரு செல்வி, நீ அதை பற்றிலாம் ஒன்றும் பேசிகிட்டு இருக்காத, நம்ம வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லவும், சரிக்கா அடுத்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம வந்து ஆரம்பிக்கலாம், அதுக்குள்ள வேலையெல்லாம் நம்ம தொடங்கலாம் அப்படிங்கவும், அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்காக அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் சுதாகரோட காதுக்கு வந்து வருது. என்னது சம்மந்தியமா அடுத்த ரெஸ்டாரண்ட் தொடங்க போறாங்களா, அது எப்படி தொடங்கிறதாங்கன்னு நானும் பாக்குறேன், நான் கொடுத்த ரூபாயை வச்சு கடத்தை அடைச்சிக்கிட்டு மீதி ரூபாய் வரைக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆரம்பிக்க போறாங்களா, அவங்க என்ன பண்ணாலும் சரிதான், என்ன மீறி அவங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாக்கியா வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பா வந்து நம்ம அடுத்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நம்ம வந்து தொடங்குதா இருந்தா சுதாகர் வந்து நம்மளை விட மாட்டாரு, அதனால அவர் எப்படி வந்து வேற ஒரு பேர்ல வாங்கியிருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவர் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினாரோ அதே சூழ்ச்சியை வச்சு தான் அவரை நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா வந்து பார்த்தோம்னா வேற ஒரு பேர்ல வந்து அவங்க ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க ஆரம்பிக்கிறதுக்காக கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு
செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ சொல்கிறதுலாம் சரிதான், ஆனால் வேற ஒரு பேரில் வந்து நீ ரெஸ்டாரண்ட்டை வந்து பதிவு பண்ண போகிறேன்னு சொல்கிறே இல்லை, அது யாரோடைய பேருக்கா அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியா வந்து செல்வியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கிடுவாங்களா என்ன நடக்குன்னு.